அனைவருக்கும் வணக்கம். வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி பேசியாச்சு. இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது? பிசிக்கலா, நம்மளோட மென்டல் ஹெல்த், நம்மளோட எமோஷனலா, நம்மளோட பிஹேவியர்ல இந்த நான் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கேங்கிறத எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்? இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு சரியான கேர் தேவைப்படுது. அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டை அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிங்க. ஸோ டே டு டே லைஃப்ல நீங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் ஒரு ஹெட்டேக் வருது, ஒரு ஈவினிங் ஆனால் ஒரு மசில் பெயின், ஒரு ஸ்ட்ரெயினாக இருக்கிறது, அண்ட் வந்துட்டு ஒரு டயர்ட்னஸ், எப்போதுமே பாடி ஃபுல்லாகவே டயர்டாகவே இருக்கும், எனக்கு எந்த வேலையுமே செய்யறதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய ஃபிசிக்கலாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்க்கான சிம்டம்ஸ். திடீர்னு நல்லா தான் இருந்திருப்போம், திடீர்னு பார்த்தா எங்கேயாவது ஒரு இடத்துல சதை பிடிச்ச மாதிரி இருக்கும், இந்த பக்கமாக கால் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு கிராம்ப்ஸ் வருது அப்படின்னு நினைச்சிருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரு முக்கியமான ஃபேக்டர்ஸ். டே டு டே லைஃப்ல நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன சேஞ்சஸ்ல okay we are undergoing some kind of stress அப்படிங்கிறத நம்மளுக்கு புரிய வைக்கிறது. ஃபிசிக்கல், மென்டல் அண்ட் எமோஷ்னலாக நம்ம எப்படி நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கோங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, என்னால் வந்து ஒரு வேலையில கவனமே செலுத்த முடியல, என்னோட ஃபோக்கஸ் வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்குது, நான் வந்து காலைல எந்திரிச்சோன்னு என்னோட லிஸ்ட் எல்லாமே பிளான் பண்றேன், பட் அந்த இடத்துல என்னால் ஒரு குவிச்சு ஒரு வேலையை செய்ய முடியல, என்னோட டைவர்ஷன் வந்து நிறைய இருந்துகிட்டே இருக்கு, ஒரு எதுப்ப பார்த்தாலும் நான் ஃபோன் எடுத்து ரீல்ஸ் பார்த்துட்டே இருக்கேன், என்னால் வந்து என்னோட வேலைகளை கான்சென்ட்ரேட்டடே பண்ண முடியல அப்படின்னா you are undergoing some kind of emotional disturbance இருக்கும்போது தான் நம்மளால நம்மளோட வேலைகளை கவனம் செலுத்த முடியாம இருக்கும். ஏன்னா பிசிக்கலாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய சேஞ்சஸ் அண்ட் மென்டலி நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும்போது நம்மளால வந்து அந்த கான்சன்ட்ரேஷன், ஏபிள் டு ஃபோக்கஸ் இது எல்லாமே இருக்காது. அடுத்ததான் அடிக்கடி கோவப்படுறது. சின்ன விஷயம் நடந்து முடிஞ்சு 10 நாளா இருக்கும், 15 நாளா இருக்கும், சில இடத்துல 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த கூட நம்ம அதையே யோசிச்சுக்கிட்டே இருப்போம், வேலை செஞ்சுட்டே இருப்போம். நம்ம பேக் ஆஃப் the mind வந்து வேற ஏதாவது யோசிச்சு யோசிச்சு நமக்கே சில ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கிரியேட் பண்ணிக்குவோம். முக்கியமா பார்க்கும்போது இந்த எமோஷனல் அண்ட் மென்டலி ஆகக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாமே நம்மளே கிரியேட் பண்ணக்கூடிய நம்மளோட ஓன் தாட்ஸ்னால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மற்றவங்க நம்மள்ட்ட கொடுக்குற ஸ்ட்ரெஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 10% இருக்கும். பட் நம்மளே நம்மளோட அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு நம்மளே ரீக்ரியேட் பண்ணிக்கக்கூடிய அந்த தாட்ஸ்னால நமக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து 90% இருக்கும். ஸோ கம்பேரிட்டிவ்லி இப்போ ஸ்ட்ரெஸ்ஸை யார் உருவாக்கிக்கிறா? நமக்கு நாமளே உருவாக்கிக்கிறோம். ஸோ பிஹேவியரலாக நான் என்னென்ன சேஞ்சஸ் நம்ம ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிரேவிங்ஸ்னா கண்ணா பண்ணாலும் ஒரு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஸ்பைசி கிரேவிங்ஸ் இருக்கும், நிறைய பேருக்கு சீசி கிரேவிங்ஸ் இருக்கும், நிறைய பேருக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும். இந்த ஸ்வீட் சாப்பிடணும், எனக்கு வந்து சக்கரை டீ காஃபி குடிச்சா கூட நான் எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் சக்கரை போட்டு தான் குடிப்பேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை சும்மா நம்ம போகும்போது மாதிரி எப்போ பார்த்தாலும் ஸ்வீட் சாப்பிடணும், வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ½ கிலோ ஸ்வீட் பாக்ஸை நான் மட்டுமே காலி பண்ணிட்டாங்க, அந்த அளவுக்கு எனக்கு ஸ்வீட் மேலே கிரேவிங் இருக்கு, ஆசையா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்ட்ரெஸ் தாங்க மேஜர் ரோலை ப்ளே பண்ணும். ஏன்னா என்ன கிரேவிங்ஸ் வருது, என்ன கிரேவிங்ஸ் அந்த மாதிரி நம்ம பாடியில் என்ன சப்ளிமெண்ட் மாறி இருக்கும், நம்மளுக்கு என்ன நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி ஆகுதுங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோல பேசியிருந்தேன். அதில் குறிப்பாக ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருந்ததுன்னா ஸ்ட்ரெஸ் தான் மேஜர் ரீசன். ஸோ மீல்ஸை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடுறது. ஸோ மீல்ஸை ஸ்கிப் பண்ணுறதுனால என்னென்ன நம்மளோட ஃபிசிக்கல் சேஞ்சஸ் என்ன நடக்குங்கிறது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ மீல்ஸை ஸ்கிப் பண்ணும்போது நம்மளோட பிரெயினுக்கு தேவையான பிளட் சுகர் லெவல் கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். ஸோ மீல்ஸை ஸ்கிப் பண்ணுறதும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கான ஒரு மேஜர் ஃபேக்டர். ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி அண்ட் பிஹேவியர்லாம் உங்கள்கிட்ட நிறைய சேஞ்சஸ் உங்கள் லைஃப் ஸ்டைலில் நடக்குது அப்படின்னாவே நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு கூட முடியாத ஒரு சூழல்ல இருப்போம். வீட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அவங்களோட சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்க முடியல அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம அண்டர்கோயிங் பண்ணிட்டு இருக்கோம் தான் அர்த்தம். ஸோ அந்த நேரத்துல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணணுமே தவிர சரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல எந்த பிரயோஜனமும் இல்லை. இதே நிறைய பேர் இந்த பேரண்ட்ஸ் எல்லாமே என்ன, என்னோட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நான் குழந்தைய கத்திடுறேன், குழந்தை ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட எனக்கு அதிகமாக கோவம் வந்துடுது அப்படின்னா இது எல்லாமே நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை let out பண்றதுக்கான ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இதை எப்படி நீங்க மாத்திக்கலாம், அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணலாங்கிறத கத்துக்கணுமே தவிர இதை வந்து என்கரேஜ் பண்ணி இதுக்காக ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் பண்றது not the right time. Thank you.